ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, உன் வராகி அம்மா உனக்காக வாக்கை கொண்டு வந்துள்ளேன். என் வாக்கை முழுமையாக கேட்டு என்னுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள். இன்று உன் வாழ்க்கையில் ஒரு நல்லதொரு பெரிய மாற்றத்தை கொடுக்கப் போகிறேன். என்னவெல்லாம் வேண்டும் என்று கேட்டாயோ, அது எத்தனை பெரிய காரியமாக இருந்தாலும் உனக்கு நான் அதை நிறைவேற்றி கொடுக்க முடிவு செய்து விட்டேன். இன்றிலிருந்து நீ நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு மாற்றம் உன் வாழ்க்கையில் வரப்போகிறது. எதற்காக, எந்த விஷயத்தில், எந்த ரூபத்தில் வரப்போகிறது என்பதை தெளிவாக கேள். என் அன்பு குழந்தையே, உனக்காக உன் தாய் இப்பொழுது எப்படியாவது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்தாக வேண்டும் என்று நான் முடிவு எடுத்திருக்கிறேன். வாழ்க்கையில் எந்த சுவாரஸ்யமும் இல்லை. உன் வாழ்க்கை வீணாகி கொண்டிருக்கிறது. எந்த காரியத்தை தொட்டாலும் அது விளங்காமல் இருக்கிறது என்று வேதனைப்பட்டாய். உன் வராகி அம்மாவிற்கு தெரியும் உன் மனம் என்ன பாடுபடுகிறது என்று. உன் விதியால் எல்லாம் நடக்கிறது என்று எனக்கு தெரியும். உன் கர்மா தெரியாமல் இன்னும் உனக்காக எல்லாம் காத்திருக்கிறது என்பதையும் நான் அறிவேன். இப்பொழுது நான் ஒரு காரியம் செய்யப் போகிறேன். அந்த காரியத்தால் உன் தலை எழுத்து மாற்றப்படும். உன்னிடம் இருக்கும் கர்மாவும் உன் விதியும் மாற்றப்படும். அப்படி என்ன அம்மா செய்ய போகிறீர்கள் என்று கேட்கின்றாயா? உன் வாழ்க்கையில் இன்றிலிருந்து நீ கணக்கெடுத்துக்கொள். ஏழு பெண்கள் உன்னிடம் வந்து மடிப்பிச்சை கேட்பார்கள், கை ஏந்தி நிற்பார்கள். அவர்கள் மனிதர்கள் என்று விட்டுவிட்டு சென்று விடாதே. உன்னிடம் கையேந்தி உன்னிடம் மடிப்பிச்சை கேட்கும் அவர்கள் ஏழு கன்னிமார்களை உன்னிடம் நான் அனுப்பி வைக்கப் போகிறேன். எதற்காக தெரியுமா? நீ கொடுக்கும் அந்த மடிப்பிச்சையால் உன் விதி மாற்றப்படும். உன்னிடம் இருக்கும் அந்த கர்மாவை ஏழு கன்னிமார்கள் பெற்றுக்கொள்வார்கள். இதற்காகத்தான் இன்று இன்றிலிருந்து ஆரம்பமாக ஏழு கன்னிமார்களை நான் அனுப்பப் போகிறேன். உன் கண்களுக்கு அவர்கள் எல்லாம் மனிதராக தெரியப்படும். ஆனால் வருவது தெய்வங்கள். அதை மட்டும் மனதில் நீ வைத்துக்கொண்டு எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் உன்னிடம் கையேந்தும் பெண்களுக்கு மனதில் எந்த சஞ்சலமும் இல்லாமல் நீ நினைப்பதை உன் கரங்களால் கொடுத்துவிடு.
ஒரு ரூபாய் நாணயமாக இருந்தாலும் மனதார அவர்களிடத்தில் கொடுத்துவிடு. உன்னிடம் இருக்கும் பழி பாவங்களாக இருந்தாலும், நீ தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களாக இருந்தாலும், உன்னிடம் இருக்கும் கர்மாவாக இருந்தாலும், உன்னுடன் விதியின்படி நடக்கும் காரியங்களாக இருந்தாலும் அனைத்தையும் இந்த ஏழு கன்னிமார்கள் பெற்றுக் கொள்வார்கள். நான் விளையாட்டாக பேசவில்லை, நேரம் போகவில்லையே என்று உன்னிடம் நான் பேசிக்கொள்ளவில்லை. உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வர வேண்டும் என்று உன் அம்மா உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. மனதினில் கவனத்தோடு இருக்க வேண்டும். வரும் ஏழு கன்னிமார்கள் உன் வாழ்க்கையை மாற்ற வருகிறார்கள் என்பதை மறந்து விடாதே. வரும் ஏழு, அதாவது வரும் கையேந்தும் அவர்களை வெறும் கையில் அனுப்பிவிடாதே. மனம் நோகும்படி பேசி அனுப்பிவிடாதே. கவனமாக இருப்பது உனக்கு நல்லது. ஏழு கன்னிமார்கள் வந்து உன்னிடம் கையேந்தி பெற்ற அனைத்தையும் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அவர்களிடத்தில் இருக்கும் சகல சௌபாக்கியத்தையும் உனக்கு தந்து விடுவார்கள். உன்னிடம் இருக்கும் அனைத்து கர்மாவும் உன்னை விட்டு முழுமையாக போய்விடும். அப்பொழுது உன் வாழ்க்கையில் முழுமையான மாற்றத்தை நீ சந்திப்பாய். உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நீ செல்வாய். அது உன் குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், எந்த ஒரு தடையாக இருந்தாலும், எந்த ஒரு வேதனையிலும் நீ இருந்தாலும், உனக்கு யார் வேதனை கொடுத்து கொண்டு இருந்தாலும், உன்னிடம் எது இல்லை என்று இருந்தாலும், எதை நீ எதிர்பார்த்து காத்திருந்தாலும் எல்லாம் நல்லபடியாக முடித்து கொடுப்பார்கள். கடுகளவு கூட நம்பிக்கையை இழந்து விடாதே. கடுகளவு கூட நம்பிக்கையை இழந்து விடாதே. இந்த காரியம் மட்டும் நடந்தால் உன் வாழ்க்கையில் எத்தனை பெரிய அற்புதத்தை நீ சந்திக்கப் போகிறாய் என்பதை பொறுத்து இருந்து நீ வேடிக்கை பார். நான் சொல்வதை மட்டும் நீ செய்து முடித்துவிடு. உனக்கான வாழ்க்கை காத்திருக்கிறது. அமோகமான வாழ்க்கையை பெற்று சீரும் சிறப்புமாக நீ வாழப்போகிறாய். பல்லாண்டு காலங்கள் உன் குடும்பத்தோடு குறைகள் இன்றி நிறைவுகளாக ஆயுசுகளை கொடுத்து, கை கால் சுகங்களை கொடுத்து, நோய்கள் இன்றி சகல சௌபாக்கியத்தையும் நீ பெறும் நேரம் வந்துவிட்டது. உன் தாயின் வார்த்தையை மட்டும் எந்த நேரத்திலும் தவிர்த்து விடாமல் எல்லா வாக்கையும் கேட்டு எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்.
நீ கையெடுக்கும் காரியம் சௌபாக்கியம் பெறப்போகிறது. மகிழ்ச்சியோடு காத்திரு. இன்றிலிருந்து கணக்கு வைத்துக்கொள். ஏழு கன்னிமார்கள் கையேந்தி மடிப்பிச்சை கேட்பவர்களுக்கு மனமார்ந்து உன்னிடம் இருப்பதை கொடு, அதுவே போதும். மாற்றத்தை உன் வராகி அம்மா பார்த்து கொள்கின்றேன். நீ மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். மகிழ்ச்சியோடு தான் இருப்பாய். நல்லது நடக்கப் போகிறது. எதற்கும் கவலை கொள்ளாதே. நான் சொல்வதை அப்படியே செய்துவிடு. பிறகு பார், உன்னுடைய வேண்டுதல் அத்தனையும் ஒவ்வொன்றாக பலிக்கத் தொடங்குவதை நீயே கண்கூடாக பார்ப்பாய்.